வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Gita ஞான வேள்வியில் எளிமையான முறையில் என்னென்ன விளக்கங்கள் உண்டோ பார்த்து கொண்டு வரக்கூடிய நாம் இன்று முதல் அத்தியாயத்தை நிறைவு செய்கின்றோம். பகவத்கீதையினுடைய விசேஷம் என்ன அப்படிலாம் பார்க்கலாம். நிறைவு பண்ணும்பொழுது அங்கே பார்த்துக்கலாம். முதல் அத்தியாயத்தை நிறைவு பண்ணும்பொழுது அர்ஜுனன் தன்னுடைய மனக்கலக்கத்தை சொல்லி குலதர்மம் அழிஞ்சுபடுத்தினா பெண்கள் கற்பிழப்பார்கள், இந்த மாதிரி பகைவர்கள் என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் செய்வார்கள் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு அதன் மூலமாக அப்பா இவர்கள் பரம்பரையும் கெட்டு குட்டிச்சவராக போகும், அது மட்டும் இல்லை முன்னோர்களுக்கும் எல்லா விதமான விபரீதங்களும் விளையும், இந்த அமாவாசையிலையோ சிராத்தத்திலேயோ பண்ணக்கூடியதை போய் சேராது, இவர்கள் நரகத்தில் அல்லவா இருப்பார்கள். ஆகவே இந்த பாவத்தை செய்ய நான் தயாராக இல்லை. ஷோ இவர்களை கொன்று அதன் மூலமாக எல்லா விதமான செல்வ சுகங்களும் எனக்கு கிடைச்சாலும் சரி, அதை ஏற்க நான் விரும்பவில்லை. போரில் ஈடுபடவே நான் விரும்பலை கிருஷ்ணா, இல்லை இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உண்டாயிடுத்தே என்று வருத்தப்படுபவன் முதல் அத்தியாயத்தில் அவன் அர்ஜுனன் தன்னுடைய மனக்கலக்கத்தை சொல்லி அவனே ஒரு முடிவும், அதுவே அவனே இவ்வளவு நேரம் புலம்பினவன் தானே ஒரு முடிவும் சொல்கின்றான். யதிமாம் அப்பிரதீகாரம் அசஸ்திரம் சாஸ்திரபாணயக தார்த்தராஷ்டிரா ரணே ஹன்யும் தன்மே க்ஷேமதரம் பவேத். யதிமாம் அப்பிரதீகாரம், அப்பிரதீகாரம்னாக்க எதிர்க்காமல் இருக்கக்கூடிய மாம் என்னை, அவர்கள் ஏதாவது போர்க்களத்தில் ஈடுபடும் பொழுது நான் எதிர்த்தாதான பிரச்சனை. இது யோசனை பண்ணணும், எதிர்த்தாதான பிரச்சனை. அப்பிரதீகாரம் மாம், நான் எதிர்க்காமல் இருந்து விட்டால் என்ன குறைஞ்சி போகிறது அப்படின்னா, காரணம் இவன் போர் வித்தையில் போர்க்கலையில் தலை சிறந்தவன். அதனால் இவனை அறியாமல் அப்படி எடுத்துட்டாலே போகிறோம், தானே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால்தான் அப்பிரதிகாரம் மாம் அப்படி நான் போர்க்களத்தில் ஆயுதத்தை எதிர்க்காமல் இருக்கிறது. அசஸ்திரம் ஆயுதமே இல்லாமல் இருந்துவிட்டால் ஒன்று எதிர்க்காமல் இருக்கிறது. இவனை நம்ப முடியாது, எதுக்கலன்னா கூட ஆயுதம் வச்சிருக்கான், திடீர்னு ஏதானும் பண்ணிட்டான்னாக்க அப்படின்னு எதிராளிகளுக்கு பயம் கூட கூடாதல்லவா? அதனால தான் போல இருக்கு அசஸ்திரம், கையில் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல், ஆயுதம் இல்லாமல், அதே அவர்கள் சஸ்திரபாணயகா, அந்த கைகளில் ஆயுதம் தாங்கி போர் புரிய வரக்கூடிய அந்த தார்த்தராஷ்டிரன்னு சொல்கிறது, திருதராஷ்டிரனுடைய குழந்தைகளான அவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் என்னை கொன்றாலும் பரவாக இல்லை, என்ன வேணாலும் எனக்கு என்ன பண்ணிக்கிட்டோம், என்னை கொன்னாலும் சரி, அதன் மூலமாக எனக்கு தன்மே க்ஷேமதரம் பவேது, தன்மே க்ஷேமதரம் பவேது, அதன் மூலமாக எனக்கு க்ஷேமம் நன்மைதான் வரும். புரியுதா? அவர்களை எதிர்க்காமலும் கைகளில் ஆயுதம் இல்லாமலும் இருக்கக்கூடிய, ஆயுதம் எடுக்காமலும் இருக்கக்கூடிய என்னை அவர்கள் ஆயுதங்களால் அந்த திருதராஷ்டிர புத்திரர்கள் கொல்லட்டும், நான் எதிர்த்து எந்த விதத்திலும் போர் செய்ய மாட்டேன். அப்படி அவர்களால் நான் கொல்லப்பட்டால் அது எனக்கு பெரும் நன்மையையே க்ஷேமத்தையே உண்டாக்கும் அப்படின்னு அந்த இடத்துல தனக்கு தானே ஒரு முடிவு பண்ணிட்டான். இந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டியது Bhagavad Gita. பகவத்கீதையில் ஏன் இதற்கு அர்ஜுன விஷாத யோகம் என்று பெயர் வைத்தார்கள்? மற்ற பருவங்களுக்கெல்லாம் அந்தந்த துரியோதனன் பக்கம் இருக்கிறவர்கள் பெயர்களை பருவங்களுக்கு வச்சுட்டு உள்ளே இருக்கக்கூடிய பகவத்கீதைக்கு மட்டும் முதல் அத்தியாயத்துக்கு ஏன் அர்ஜுனனுடைய அந்த பேரை சொல்லி அர்ஜுன விஷாத யோகம்னு வைத்தார்கள் அப்படின்னு ஆரம்பித்து இதுக்கு உண்டான தியான சுலோகங்கள் அங்கே என்னென்ன உண்டோ அவ்வளவு தகவல்களையும் பார்த்துட்டு அடிப்படை உண்மைகள் கீதை என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தர்மக்ஷேத்ரி குருக்ஷேத்ரி மாமகாக பாண்டவாக அப்படின்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரன் எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி பிற்பாடு சஞ்சயின் நேர்முக வர்ணனை செய்வதாக சொல்லி இந்த யுத்த களத்தில் திருதராஷ்டிரன் தன்னுடைய குருநாதரை எவ்வளவு அவமானப்படுத்தினான், போர்க்களத்திலேயே மற்ற அந்த சேனாதிபதிகளும் மற்ற வீரர்களையும் எவ்வளவு இழிவாக பேசினான்ங்கிற அந்த தகவலையும் சொல்லி இதன் மூலமாக துரோணாச்சாரியாருக்கும் சரி மற்ற வீரர்களுக்கும் சரி ஊக்கம் குறைந்து போகக்கூடிய நிலை. அந்த நேரத்தில் தான் பீஷ்மாச்சாரியார் சங்கை எடுத்து முழங்கினார், பேரிகைகள் முழங்கின, பொற்பறை முழங்கியது. இதே நேரத்தில் அந்தண்ட கிருஷ்ண பரமாத்மா, அர்ஜுனன், தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் அவர்களும் சங்கங்களை முழக்க அர்ஜுனன் தேரை கொண்டு வந்து சேனையோர் உபயோர் மத்தியே அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தையும் பார்த்தோம். ரெண்டு படைகளுக்கும் நடுவில் கொண்டு வந்த ரதத்தை நிறுத்த சொல்லி இதோ நேருக்கு நேராக பார்த்து இவ்வளவு பேர்களும் உற்றார் உறவினர்கள் அப்படின்னு சொல்லி இதில் நாம் சொல்லும் பொழுது இதோ தாத்தா, இதோ கிருபாச்சாரியார். இந்த கிருபாச்சாரியாரை சொல்லும் பொழுதுதான் நாம் ஒரு நுணுக்கமான தகவல்களை பார்த்தோம். கிருபாச்சாரியார் தான் முதல்ல இவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தவர்னு சொல்லி அது என்ன இந்த காலத்தில் பள்ளிக்கூடங்களில் அப்படிங்கிற அந்த எளிமையான ஒரு உதாரணத்தையும் நாம் செய்ய வேண்டிய தகவல்களையும் சொல்லி, அப்புறம் பிற்பாடு துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமா, விகர்ணன். விகர்ணெல்லாம் கௌரவர்களில் ரொம்ப ரொம்ப உசந்தவன் தெரியறதா? இந்த விகர்ணனை கொல்லும் பொழுதுதான் பீமன், பிருகோதரன்னு சொல்கிறோமே பீமனுக்கு பேர், அவனே கதறான் உட்காண்டு. அப்படிப்பட்ட இவ்வளோ பேர்களையும் கொன்று அதன் மூலமாக எனக்கு வரக்கூடிய இந்த ராஜ்ய சேவமோ செல்வமோ சுகமோ எதுவும் தேவையில்லை. இவர்கள் தான் தப்பு பண்ணுறான்னா நானும் பண்ணணுமா என்ன? அதனால் இவர்கள் ஆததாயிகள், என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், இந்த ஆததாயிகளை நான் கொல்ல விரும்பவில்லை. ஆததாயிகள்னால் என்ன என்ன செய்பவர்கள் ஆததாயிகள், அது என்ன விஷயம்னு அதையும் இந்த முதல் அத்தியாயத்தில் விரிவாக பார்த்தோம், எல்லாம் அர்ஜுனன் வாயிலாகவே. அப்படி சொன்னால் அவன் பிற்பாடு குலதர்மம் கெட்டு போய்விட்டால் பெண்கள் எவ்வாறு அதாவது கற்பிழக்கப்படுவார்கள், பெண்கள் எவ்வாறு மலின நிலை அடைவார்கள், அவமானப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக பிற்பாடு விளையக்கூடிய விபரீதங்களை சொல்லி பித்திருக்களுக்கு முதற்கொண்டு பிரச்சனைகள் வரும். இன்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணமே ஜோசியர்கிட்ட போய் பார்த்தா அவர் முதல்ல சொல்கிறது பித்ருசாபம் பித்ருதோஷம்னு சொல்கிறாருன்னு சொல்லி இது செய்ய வேண்டியது முன்னோர்களுக்கு இந்த சிராதமோ அமாவாசை தர்ப்பணமோ இதெல்லாம் செய்ய வேண்டியது முக்கியம் முக்கியம் முக்கியம். செய்ய வேண்டிய 5 கடமைகளில் முதல் கடமையாக வள்ளுவர் குறிப்பிடக்கூடியதே தென்புலத்தார் அப்படின்னு அந்த திருக்குறளில் முதல்ல ஆரம்பமே சொல்லின்னு அதையும் நாம் சொல்லி தமிழ் அதை அற்புதமாக பார்த்து, அப்படிப்பட்ட இந்த அர்ஜுனன் இவர்களை இவ்வளவு பேர்களையும் வேண்டாம். ஆகவே நான் கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதத்தையும் அல்லது ஆயுதத்தை போட்டு அவர்களை எதிர்க்காமையும், காரணம் ஆயுதம் இல்லாமல் இருந்தால் கூட பீமன் மாதிரி மல்யுத்தம் பண்ண என்ன பண்ணுறது, அதனால்தான் தெரியறதா? ஆகவே எதிர்க்காமலும் ஆயுதம் இல்லாமலும் இருக்கக்கூடிய என்னை அந்த திருதராஷ்டிர புத்திரர்கள் கொன்றாலும் சரி, அதனால் எனக்கு பெரும் நன்மை தான் விளையும் என்று அவன் சொன்னதாக சொல்லி முதல் அத்தியாயத்தை நிறைவு செய்கின்றோம். முதல் அத்தியாயம் நமக்கு எவ்வளவு பாடங்களை நடத்தின என்று சொல்லக்கூடிய தகவல்களை பார்த்தோம். அர்ஜுனன் தன்னுடைய மனக்கலக்கத்தை கண்ணனிடம் வெளிப்படுத்தியதைப் போல நாமும் நம்முடைய மனக்கலக்கத்தை, மனக்குழப்பங்களை கண்ணனிடம் வெளியிடுவோம். கண்ணன் நமக்கும் துணையிருந்து அந்த மனக்கலக்கத்தையும் குழப்பத்தையும் நீக்கி அருள் செய்வார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.